ஏசப்பா இந்த புதிய நாளை தந்ததற்காக அனைவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இன்றைய தினத்தில் நம்ம உப் உச்சந்தலை முதல் உள்ளங்கால்கள் வரை உள்ள உறுப்புகள் அனைத்தும் செயல்பட வைக்கிறதற்கு வசனத்தின் மூலமாக நமக்கு வேதாகமத்தில் கொடுத்து கொடுக்கப்பட்டுள்ள இந்த காரியங்களை நம்ம சொல்லுவோம். நம்ம முதல்ல நம்ம நம்புறது அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எபிரேயர் பத்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம், நாம் நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல், ஒரு அவிசுவாச வார்த்தையோ சிந்தனைகளோ இருக்கக்கூடாது, உறுதியாய் இருக்கக்கூடுவோம். வாக்கு தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஸோ இந்த வசனத்தை முதல்ல ரீட் பண்ணுங்க. அடுத்தது பார்த்துடுங்க, ஒவ்வொரு பார்ட் ஒன் இன்னைக்கு ஒரு பத்து விதமான உறுப்புகளுக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். பாருங்கள், ஏசாயா ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் என்னுடைய தலை சிரசு தலை சிரசு தலைப்பகுதியில் உள்ள எல்லா வியாதிகளும் இயேசுவின் தகல தழும்புகளால் சுகம் பெற்று விட்டேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எசேக்கியேல் பதினெட்டு பதினெட்டு பன்னிரெண்டு, என்னுடைய நெற்றி பகுதியில் இயேசுவின் தழும்புகளால் சுகம் பெற்று விட்டேன். நெற்றி பகுதியில் உள்ள வியாதிகள் எல்லாம் சுகம் பெற்றுவிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது பதிமூன்று, என்னுடைய கண் பகுதியில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் இயேசுவின் தழும்புகளால் சுகம் பெற்றுவிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா லேவியராகமம் பதினான்கு ஒன்பது, என்னுடைய புருவ பகுதியில் உள்ள பிரச்சனைகள் இயேசுவின் தழும்புகளால் சுகம் பெற்றுவிட்டேன். ஹல்லேலூயா. நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது பதிமூன்று சொல்றது போல என்னுடைய இமை பகுதிகளில் உள்ள பிரச்சனைகள் இயேசுவின் தழும்புகளால் சுகம் பெற்று விட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சங்கீதம் பதினேழு எட்டு, என்னுடைய கண்மணி பகுதியில் உள்ள இயேசுவின் பிரச்சனைகள் இயேசுவின் தழும்புகளால் சுகம் பெற்று விட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா மத்தேயு ஐந்து முப்பத்தி ஒன்பது, என்னுடைய கன்னம் பகுதியில் உள்ள பிரச்சனைகள் இயேசுவின் தழும்புகளால் சுகம் பெற்றுவிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா மத்தேயு பதிமூன்று ஒன்பது, என்னுடைய காது பகுதியில் உள்ள பிரச்சனைகள் இயேசுவின் தழும்புகளால் சுகம் பெற்றுவிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நீதிமொழிகள் முப்பது முப்பத்தி மூன்று, என்னுடைய மூக்கு பகுதியில் உள்ள பிரச்சனைகள் இயேசுவின் தழும்புகளால் சுகம் பெற்றுவிட்டேன். பாருங்க, ஏசப்பா இந்த அறிக்கையை இந்த பகுதியில் உள்ள பிரச்சனைகள், இந்த உறுப்புகளில் உள்ள பிரச்சனைகள் நீங்கள் அந்த வசனத்தையும் சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று சொல்லி என்னுடைய பகுதியில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிற்று என்று சொல்லி தைரியமாக அறிக்கையிடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த அறிக்கையை ஒரு பத்து பத்து தடவை இல்லைன்னா பதினைந்து தடவை நீங்கள் அறிக்கை பண்ணுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இயேசுவின் தழும்புகளால் நம்ம சுகம் பெற்றுவிட்டோம். நம்பிக்கை விசுவாசத்தை அறிக்கையிடுகிறதுல அசைவில்லாமல் உறுதியாக இருக்க கொடுவோம். வாக்கு தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அதனால் தைரிய தய தைரியமாக நீங்கள் அறிக்கை பண்ணுங்கள். ஒரு பத்து தடவை சொல்லும்போது கண்டிப்பாக நீங்கள் பெற்று இருக்கிற அற்புதத்துக்கு அளவே இல்லை. Thank you, thank you God, thank you, thank you so much.